ஒரு சோப்பு இருந்தால் போதுங்க, உங்கள் வீட்டில் இருக்க கரப்பான் பூச்சி பல்லி எல்லாம் உங்கள் வீட்டை விட்டு போயிடும். அது எப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மேட்ச் பாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நமுத்து போன மாதிரி ஆயிரும். ஸோ அது நம்ம பற்ற வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதில் நெருப்பு வந்து சரியாக வரவே வராது. அதுக்கு வந்து குழந்தைங்க யூஸ் பண்ணுற சாக் பீஸ் இருக்கும் பாருங்கள், அதை வந்து லைட்டாக பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி அதில் போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு அந்த குட்டி பீஸையும் வந்து நீங்கள் இதுக்குள்ளே வந்து போட்டு விட்டுருங்க. அப்படியே அதில் ஈரம் இருந்தாலும் இந்த சாக் பீஸ் வந்து அப்சர்வ் ஆயிரும். அடுத்த டிப்க்கு இந்த மாதிரி பாக்ஸஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு போவோம் எங்கேயாவது கவரில் வச்சு. அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகும்போது உள்ளுக்குள்ளே இருக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து விழுந்துடும். ஸோ எப்போவுமே ஒன்று மேலே ஒன்று வச்சு இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகாதீங்க. எவ்வளோ பெரிய கவராக இருந்தாலும் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு சைடு வந்து ஒரு கவரில் வச்சுட்டு இன்னொரு சைடு நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கவரை வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபோல்ட் பண்ணி திருப்பிக்கோங்க. திருப்பினதுக்கப்புறம் இன்னொரு சைடு இருக்கிற இந்த கேப்பில் வந்து இன்னொரு பாக்ஸை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு சைடு இருக்கிற அந்த ஹேண்டில் போர்ஷன் இருக்கு இல்லையா, அது ரெண்டுத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது உள்ளுக்குள்ளே நம்ம என்ன பொருள் வச்சுருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒன்றோட ஒன்று வந்து மிக்ஸ் ஆகாது. கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வலியாது. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பெரிய கவராக இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அது வந்து நல்லா அடக்கமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நம்ம தயிர் யூஸ் பண்ண இந்த மாதிரி பாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதை வந்து தூக்கி போடாமல் நம்ம வீட்டில் வச்சுருக்க க்ராசரி ஐட்டம்ஸை ஸ்டோர் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்க்கு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பேப்பர் கிளிப், 2 ரப்பர் பேண்ட் எடுத்திருக்கேன். இப்போது இந்த ஸ்பூன் வந்து ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த கிளிப்பில் இந்த மாதிரி உள்ளே விட்டதுக்கப்புறம் அந்த ரப்பர் பேண்டை வந்து அந்த கிளிப் ஸ்பூன் ரெண்டுத்தையும் சேர்த்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது புரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு சைடு திருப்பிட்டு இந்த ஸ்பூனை வந்து அதுக்குள்ளே போட்டுருங்க. ஸ்பூன் வந்து அந்த பேப்பர் கிளிப்புக்குள்ளே போகிற மாதிரி அதுக்கு பார்த்த மாதிரி அதுக்கு சைஸான கிளிப்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து அந்த பேப்பர் கிளிப்போடு சேர்த்து ரப்பர் பேண்ட் வந்து நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இந்த மாதிரி டூல்ஸ் வந்து வச்சுருப்போம், பூரி அப்பளம்லாம் சுடுறதுக்கு. சப்போஸ் அந்த மாதிரி டூல்ஸ் இல்லைன்னா நீங்களே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துடலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக ரெடி பண்ணலாம், நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு ஒரு சோப்பு இருந்தால் போதுங்க. நம்ம யூஸ் பண்ணுற சோப்பு இருக்கும் இல்லையா, அது வந்து இந்த மாதிரி குட்டி பீஸாக பழசாயிடுச்சுன்னா நம்ம தூக்கி போடுவோம். அதை தூக்கி போடாதீங்க, நிறைய விஷயத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் இந்த சோப்பை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். இப்போ பழைய சோப்பை வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கேன். நீங்கள் வேணும்னா இதை வந்து துருவி கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணாத பழைய பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணாத கிண்ணம் இல்லை கடாய் எதாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் இந்த ஹாட் பேக் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிடுச்சு, அதனால் இதை யூஸ் பண்ண மாட்டேன், எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சோப்பை வந்து இதில் சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக சுடு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சோப் வந்து சீக்கிரம் வந்து கரையும், அதுக்காக தான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம மிளகு, பச்சை மிளகா இது ரெண்டுத்தையும் நல்லா வந்து நீங்கள் நசுக்கி வந்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பச்சை மிளகாவை குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து நான் மிளகு பவுட்ரு வச்சுருக்கனால அதை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அதை வந்து அப்படியே வந்து விட்டுருங்க. இன்னும் மேலே கொஞ்சம் நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம இதை அப்படியே வந்து விடும்போது அந்த பச்சை மிளகாயில் இருக்கிற சாரம், சோப்பு எல்லாம் கரைஞ்சிரும். அந்த தண்ணியில் வந்து எல்லாம் ஒன்றோட ஒன்று வந்து மிக்ஸ் ஆகி ஊறி கடிக்கும். இப்போ வந்து நான் இங்கே காட்டன் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு 4லேருந்து 5 பால்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூனில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சொல்யூஷனை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து இந்த மாதிரி டிப் பண்ணி வச்சுக்கோங்க. இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கொசு தொல்லை, பூச்சி தொல்லை, கரப்பான்பூச்சி, பல்லி தொல்லை இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரு லிக்விட் இருந்தால் போதுங்க. உங்கள் வீட்டில் எந்த ஒரு பூச்சியும் வந்து பார்த்திங்கன்னா வராது. ஸோ இந்த காட்டன் பால்ஸை எடுத்துகிட்டு போய் நீங்கள் அப்படியே உங்கள் கிச்சனில் எங்கெல்லாம் உங்களுக்கு கரப்பான்பூச்சி பல்லி இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வைக்கலாம். இது கிச்சனில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் யூஸ் பண்ணுற பாத்ரூமில் கூட நீங்கள் இந்த காட்டன் பால்ஸை போட்டு வைக்கலாம். மெயினாக க்ராசரி ஐட்டம்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க அந்த ஷெல்ஃப் பேக் சைட்லலாம் கரப்பான்பூச்சி பல்லிலாம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல கூட நீங்கள் இதை வந்து பார்த்திங்கன்னா போட்டு வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கரப்பான்பூச்சி பல்லி வராது. ஏன்னா இதில் யூஸ் பண்ணியிருக்க ஒவ்வொரு பொருளும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் நீங்கள் இதை ஊற்றிட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் எங்கெல்லாம் உங்களுக்கு கரப்பான்பூச்சி பல்லி கொசு தொல்லை இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து இந்த ஸ்ப்ரே பண்ணி விடுங்க.
இதில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். சேர்த்துருக்க பச்சை மிளகா மெழுகுலாம் ஒரு நெடி ஸ்மெல்லை வந்து கொடுக்கும். அது வந்து கரப்பாம்பூச்சி பல்லிக்கெலாம் ஆகவே ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு இந்த மாதிரி சுவிட்ச் பாக்ஸில் வந்து ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஹோல்ஸ் வந்து சுவிட்ச் பாக்ஸ் சப்போஸ் கீழே இருந்துச்சுன்னா பசங்க வந்து கை விடுவாங்க. அது வந்து அவங்களுக்கு டேஞ்சராக இருக்கும். அந்த டைமில் நம்ம இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம யூஸ் பண்ணுற பொட்டை வச்சு அந்த ஹோல்ஸை வந்து நீங்கள் கவர் பண்ணிடலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் பொட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த எங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கோ அந்த இடத்துல அந்த பொட்டை வந்து நீங்கள் ஒட்டி வச்சிட்டிங்கன்னா பசங்க வந்து வாண்டடாக போய் அதுக்குள்ளே கை வந்து விட மாட்டாங்க. அப்படி இல்லைனா செலோ டேப் வச்சு கூட நீங்கள் இதை கவர் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இங்கே கத்தி தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கத்தி வந்து ரொம்ப மொக்கையாக இருக்குது. நம்ம கட் பண்ணாலும் வந்து சரியாக கட் ஆக மாட்டுது. இதை நீங்கள் ஷார்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாலே போதும், உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நல்லா ஷார்ப் ஆயிரும். ஸோ நீங்கள் கடையிலலாம் கொடுத்து சாணம் பிடிக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா வந்து டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா தெரியும். நல்லா உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா க்ளீனாக உங்களுக்கு கட் ஆகி வரும். அதே மாதிரி உங்கள் கத்தி வந்து ரொம்ப மொக்கையாக இருக்குது, சுத்தமாக கட் ஆக மாட்டுதுன்னா இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணுங்கள். லைட்டாக ஷார்ப் பண்ணணுன்னா அந்த மெத்தடே போதும். இப்போ அந்த கத்திக்கு மேலே கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இதுக்கு மேலே வந்து நம்ம வச்சுருக்க அகல் விளக்கை வச்சு தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது கத்தி வந்து இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து ஷார்ப் ஆகும். ஸோ ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டு பாருங்கள். வீட்லேயே வந்து நம்ம கத்தியை வந்து நல்லா ஷார்ப் பண்ணி எடுத்துடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.